الحمد لله رب العالمين والعاقبة للمتقين فلا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. فقال الله تعالى في محكم تنزيل العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் என்னுடைய இந்த தமிழாக்கத்தை தொடங்குகின்றேன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி ரப்பி ஸித்னி இல்மா. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் அச்சம் இல்லாமலும் துக்கம் இல்லாமலும் வாழ்வதுதான் நிம்மதியான ஒரு வாழ்வாக அமையும். அதே போன்று அவனுக்கு விதிக்கப்பட்ட விதியை அவன் நம்ப வேண்டும். என்றைக்கு தனக்கு விதிக்கப்பட்டது இதுதான், தனக்கு விதிக்கப்பட்டதுதான் நடக்கும் என்று நம்பி அதை அவன் ஏற்றுக்கொள்கிறானோ அப்பொழுதும் அவனுடைய வாழ்வு அழகான ஒரு வாழ்வாக அமைகின்றது. இப்போ அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லக்கூடிய வசனம் என்னவென்றால், மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. ஆணோ அல்லது பெண்ணோ அவர்கள் முஃமினாக இருந்து கொண்டு, இறை விசுவாசியாக இருந்து கொண்டு எந்த ஒரு நல்ல அமலை செய்கிறாரோ ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவருக்கு நாம் அழகான ஒரு வாழ்வை நாம் கொடுக்கிறோம். வலனஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்ஸனி மா கானு யஅமலூன். மறுமைக்கு வந்துவிட்ட போது மறுமை நாளில் அவர்களுடைய கூலியை மிக்க அழகானதை கொண்டு அவர்களுக்கு நாம் என்ன செய்கிறோம், கூலி கொடுக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ அமல்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் போடக்கூடிய நிபந்தனை ஈமான் இருக்க வேண்டும். ஈமானுடைய நிலையில், முஃமினாக இருக்கின்ற நிலையில், இறை விசுவாசியாக இருக்கின்ற நிலையில் அவன் என்ன செய்ய வேண்டும்? நல்ல அமல் செய்ய வேண்டும். அப்படி நல்ல அமல் செய்கிற பொழுது அவருக்கு அழகான வாழ்வை நாம் கொடுப்போம் என்று அல்லாஹு தஆலா உறுதிமொழி, அதாவது இங்கே உறுதிமொழி கொடுக்கின்றார். அந்த அழகான வாழ்வுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கின்றார். அப்ப இந்த இறை விசுவாசியாக இருக்கின்ற நிலையில் என்று நாம் சொல்கின்ற பொழுது அதில் வரக்கூடிய ஒரு விஷயம்தான் விதியை நம்புவது என்பது. அல்லாஹ் நமக்கு விதித்தது இதுதான், அல்லாஹ் விதிக்காத எந்த ஒன்றும் நமக்கு நிகழவே நிகழாது என்று ஒரு மனிதன் நம்பினால்தான் அவனால் நிம்மதியாக இருக்க முடியும். அந்த விதியை அவன் நம்பவில்லை நம்பவில்லை என்று சொன்னால் அவனுக்கு ஏற்படக்கூடிய முசீபத்துகள், ஆபத்துகள், இன்ன பிற இன்னல்கள், இடையூறுகள் ஆகியவற்றுக்கு அவன் காரணம் கற்பித்துக் கொண்டிருப்பான் என்று சொன்னால், ஒரு காரணம் கற்பிக்கும் பொழுது இன்னொரு காரணத்தை தேடுவான், இரண்டாவது காரணத்தை கற்பிக்கும் பொழுது மூணாவது காரணத்தை தேடுவான். இவ்வாறாக காரணங்களையே அவன் தேடிக்கொண்டு இருக்கின்ற பொழுது அவனுக்கு நிம்மதி இருக்காது. அவனுக்கு அந்த ஒரு அச்ச அச்சமான அச்ச அச்சமுள்ள ஒரு வாழ்க்கையில அவன் வாழ்ந்து கொண்டிருப்பான் என்பதை நாம் இங்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கு உதாரணமாக நாம் வந்து பார்க்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். மக்காவுடைய வாழ்க்கையில பதிமூன்று ஆண்டுகள் மிக பெரிய தோல்வியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்தார்கள். ஆனாலும் அல்லாஹ்வின் தூதர் செய்யவில்லை, மனம் தளரவில்லை. மனம் தளராமல் அவர்கள் சித்திரவதைகளுக்கு ஆளான தன்னுடைய தோழர்களுக்கு ஆறுதல் கூறி கொண்டிருந்தார்கள். அவர்கள் நடந்து சென்று கொண்டிருக்கின்ற பொழுது யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, அம்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூன்று பேருமே சித்திரவதைக்கு ஆளாய் கொண்டிருக்கிற நேரத்தில் அதை ரசூல் கடந்துதான் சென்றார்கள். அவர்களுக்கு எதுவும் செய்ய முடியவில்லை, அவர்களுக்கு உதவி செய்ய முடியவில்லை முடியவில்லை அவர்களுக்கு என்றும் அவர்களுக்கு எதிராக பேச முடியவில்லை, அவர்களுக்கு உதவி செய்ய முடியவில்லை, அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய சித்திரவதைகளை அவர்கள் தடுத்து நிறுத்த முடியவில்லை. மாறாக சொன்னார்கள், இஸ்பிரு யா ஆல யாசிர், யாசிருடைய குடும்பமே நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்று சொன்னார்கள். கப்பாபின் அர்த் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்து ரசூல் அவர்களிடம் காபாவில் சாய்ந்து கொண்டிருக்கின்ற அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு முன்னாடி வந்து தன்னுடைய முதுகை காட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, தன்னுடைய முதுகை நீங்கள் பாருங்கள், முதுகெல்லாம் வெந்து விட்டது, அவர் கொடுத்த கொடுத்த சித்திரவதையில் முதுகெல்லாம் வெந்து விட்டது அல்லாஹ்வின் தூதரே என்று சொன்னபோது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இது மிக மிக குறைவு. உங்களுக்கு முன்பு வாழ்ந்தவர்கள் பூமியிலே புதைக்கப்பட்டு ரம்பத்தை கொண்டு அவருடைய தலைகள் இரண்டு துண்டாக பிளக்கப்பட்டன. அந்த மாதிரி நிலைமை உங்களுக்கு வரல, கொஞ்சம் பொறுமையாக நீங்க இருங்க, நிச்சயமாக விடிவாளம் விடிவாளம் பிறக்கும் என்று ரசூல் அவர்கள் என்று சொன்னார்கள். இப்படித்தான் அல்லாஹ்வின் தூதரால் ஆறுதல் சொல்ல முடிந்தது தவிர அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. மிகப்பெரிய தோல்வி. ஆனால் அதற்கு பிறகு நீங்கள் பாருங்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை பின்னால் வாழ்ந்தார் என்பதை நாம் நமக்கு படிப்பினையாக இருக்கின்றது. ஹந்தக் யுத்தத்திலே, ஹந்தக் என்ற அகல் யுத்தத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் தன்னுடைய வயிற்றிலே கல்லை கட்டியிருந்தார். அந்த சமயத்தில் ஆஹ் கல்லை கட்டியிருந்த கல்லை கட்டியிருந்தார்கள். சஹாபாக்களும் கற்களை வயிற்றில் கல்லை கட்டி கொண்டு அங்கே அகழ் தோண்டிக் கொண்டிருந்தார்கள். அதே சமயத்தில் மக்கா வெற்றியின் போது மக்கா வெற்றியின் போது மிக பிரமாண்டமான ஒரு வெற்றியை அல்லாஹ் தஆலா அங்கே முஸ்லிம்கள் கொடுத்தார். அந்த நேரத்தில் சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றார்கள், அல் யௌம யௌமுல் மல்ஹமா அல் யௌம தஸ்தஹில்லுல் கஅபா என்று சொன்னார்கள். இன்றைய தினம் இறைச்சிகளின் நாளாகும் என்று சொன்னார்கள். யௌமுல் மல்ஹமா, இறைச்சிகளின் நாளாகும் என்று சொன்னார்கள். தஸ் அல் யௌம தஸ்தஹில்லுல் கஅபா, இன்றைய தினம் கஅபா சுதந்திரமாக ஆகக்கூடிய நாளாகும், காபா உரிமை உரிமையை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது என்று சொன்னார்கள் சஅத் உபாதா ரலியல்லாஹு தஆலா. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதப சஅத், சஅத் பொய்யை சொன்னார், சஅத் பொய் சொல்லிவிட்டார். அல் யௌம யௌமுல் மர்ஹமா, இது இறைச்சிகளின் நாள் அல்ல, மாறாக இரக்கத்தின் நாள், கருணையின் நாள். லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைய தினம் உங்களுக்கு எந்த ஒரு உங்கள் மீது எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. அல் யௌம அஅஸ்ஸல்லாஹு ஃபீ குரைஷன், இன்றைய தினம் அல்லாஹ் தஆலா குரைஷை சங்கைப்படுத்தினான், கண்ணியப்படுத்தினான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஅத் பின் உபாதாவுடைய இந்த வார்த்தைகளுக்கு பதிலளித்தார். இப்ப இந்த சம்பவம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு பெரிய வெற்றியை பெற்ற பிறகும் கூட கருணை, ஆஹ் ரஹ்மத் என்ற அந்த ஆஹ் அருள் பார்வையோடு மக்களை அவர்கள் அணுகி அணுகி அவர்களுக்கு மன்னிப்பை வழங்கியதன் காரணமாக மிக மக்காவை மக்காவாசிகளை அவர்கள் கவர்ந்து அவர்களும் இஸ்லாத்துக்குள்ளே முழுமையாக நுழைவதற்குண்டான ஒரு வாய்ப்பாக இது அமைந்ததை நாம் பார்க்கிறோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு விதமான வாழ்க்கை, மக்கா வாழ்க்கையும், மக்கா வாழ்க்கை என்பது எவ்வளவு பெரிய சோதனைகள், சித்திரவதைகள், துன்பங்கள், ஆபத்துகள், இடையூறுகள், கஷ்டங்கள் வந்தாலும் பொறுமையாக இருக்க சொல்கின்றது. மதீனாவுடைய வாழ்க்கை எவ்வளவு பெரிய வெற்றி கிடைத்தாலும், எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஒரு அதிகாரம் கிடைத்தாலும் கூட அந்த இடத்தில் கருணை, அதே போன்று இரக்கம் போன்ற அந்த அந்த குணங்களை நாம் கொண்டிருக்க வேண்டும். தற்பெருமை வந்துவிடக் கூடாது. அங்கே பழி வாங்குதல் என்ற ஒரு ஒரு குணம் வந்துவிடக் கூடாது என்பதை அல்லாஹ்வின் தூதருடைய மதீனாவுடைய வாழ்க்கை காட்டுகின்றது. இந்த இப்படிப்பட்ட ஒரு நிலைதான் ஒரு மனிதனுக்கு அழகான வாழ்க்கையாக இருக்க முடியும் என்பதை ஆஹ் நாம் பார்க்கிறோம். அருமை சகோதரர்களே, காலங்காலமாக இந்த இஸ்லாமிய எதிர்ப்பு என்பது இருக்கதான் செஞ்சது. அது ஒரு இயல்பாகவே இருக்கின்றது. காலங்காலமாக நாம் பார்க்கிற போது குர்ஆனுடைய வசனங்களை நீங்கள் குர்ஆனை நீங்கள் புரட்டி பார்த்தால் அல்லாஹ் தஆலா பல வசனங்களை ஆஹ் சொல்லி காட்டும் பொழுது நமக்கு என்ன தெரிகிறது என்று சொன்னால், இந்த காலங்காலமாக இஸ்லாமிய எது எதிர்ப்பு ஒரு இயல்பாக இருந்திருக்கின்றது. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். புரூஜ்ல சொல்லும் பொழுது ஒமா நக்கமு மின்ஹும் இல்லா அய்யுமினு பில்லாஹில் அஸீஸில் ஹமீத், யாவற்றையும் மிகைத்த புகழுக்குரிய அந்த அல்லாஹ் மீது ஈமான் கொண்டு வந்த காரணமாகவே அன்றி அந்த மக்கள் அவர்களை பழி வாங்கவில்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அல்லதி உக்ரிஜு மின் தியாரிஹிம் பிகைரி ஹக்கின் இல்லா அன் யகூலு ரப்புனா அல்லாஹ், எங்களோட ரட்சகன் அல்லாஹ் என்று சொன்னதின் காரணமாகத்தான் அந்த மக்கள் அவர்களுடைய வீடுகளிலிருந்து அநியாயமாக வெளியேற்றப்பட்டார்கள். இன்னொரு வசனம் சொல்லி காட்டுகின்றது, ஒமா தன்கிபு மில்ல ஒமா தன்கிபு மின்னா இல்ல அன் ஆமன்னா பிஆயாத்தி ரப்பினா லம்மா ஜாஅத்னா. மூசாவை மூசாவை விசுவாசம் கொண்ட அந்த அதாவது மந்திரவாதிகள் மந்திரவாதிகளாக இருந்து மூசாவை பின்னால் ஏற்றுக்கொண்டு முஸ்லிம்களாக மாறின அவர்கள் சொன்னார்கள், ஒமா தங்கு மின்னா இல்ல அன் ஆமன்னா பிஆயாத்தி ரப்பினா லம்மா ஜாஅத்னா, எங்களிடம் எங்களுடைய இறைவனின் அத்தாட்சிகள் வந்ததன் பின்னர் அதை நாங்கள் நம்பி விசுவாசம் கொண்டு ஈமான் கொண்ட காரணமாகவே அன்றி எங்களை நீ தண்டிக்கவில்லை, பழிவாங்கவில்லை என்று அவர்கள் ஃபிரௌனிடத்தில் சொன்னார்கள். அதே போன்று நபியை அல்லாஹ் சொல்ல சொல்கின்றான், குல் யா அஹ்ல் கிதாபி ஹல் தன்கிமூன மின்னா இல்லா அன் ஆமன்னா பில்லாஹி வமா உன்சில இலைனா வமா உன்சில மின் கபுல். சோ இந்த மாயிதாவில் அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனம், நபி நீங்கள் சொல்லுங்கள் வேதக்காரர்களே, நாங்கள் அல்லாஹ் மீது ஈமான் கொண்டதற்காகவும் எங்கள் மீது எங்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட அந்த வேதத்தில் வேதத்தின் மீது ஈமான் கொண்ட காரணமாகவும் இதற்கு முன்பு இறக்கப்பட்ட வேதங்கள் மீது ஈமான் கொண்டு கொள்கின்ற காரணமாகவும் அன்றி நீங்கள் எங்களை பழிவாங்கவில்லை, எங்களை தண்டிக்கவில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் யூதர்களை பார்த்து சொன்னார்கள். இவ்வாறான ஆஹ் நிறைய வசனங்கள் குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. முத்தாயிப்பாக அல்லாஹ் ஒன்றை சொல்லி காட்டுகின்றான், வலன் தர்தா அன்கல் யஹூத் வலன் நஸாரா ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும். நீங்கள் வந்து யஹூதியோ ஒரு யூதனோ ஒரு கிறிஸ்தவனோ உங்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான், நீங்கள் அவர்களுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுகின்ற வரை என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இந்த மாதிரி வசனங்கள் எல்லாம் நமக்கு என்ன ஆறுதல் தந்து கொண்டிருக்கின்றன என்றால், இஸ்லாமிய எதிர்ப்பு என்பது காலங்காலமாக இருந்து கொண்டே இருக்கின்றது, இப்பொழுது இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு காரணம் ரப்புனல்லாஹ், ஆமன்னா பில்லா, எங்களுடைய ரட்சகன் அல்லாஹ் என்று நாம் ஈமான் கொள்வது, அல்லாஹ் மீது நாம் ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொல்வது இதுதான் காரணமாக இருக்கின்றது. எனவே இந்த அடிப்படையில் நீங்கள் பல சோதனைக்குள்ளாக்கப்படலாம். அப்படி சோதனைக்குள்ளாக்கப்படுகின்ற பொழுது நீங்கள் அதில் என்ன செய்யணும்? இதுதான் எங்களுடைய விதி, அல்லாஹ்வால் விதிக்கப்பட்ட இதுதான், இது அல்லாஹ் இதை நன்மை வைத்திருக்கிறான், ஒரு பொழுது அல்லாஹ் நமக்கு விதித்த விதி விதியில் தீமை வைத்திருக்க மாட்டான் என்று நீங்க நாம் நம் நான் நம்பி பொறுமையாக இருக்க வேண்டும். இதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். குத்திப அலைக்கும் கித்தால் வஹுவ குர்ஹுல் லக்கும் வஅஸா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ ஷர்ருல் லக்கும் வஅஸா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும் வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். உங்கள் மீது போர் என்ன செய்யுது? போர் செய்வது விதிக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் அதை வெறுத்த போதிலும் சரியே, நீங்கள் போரை வெறுக்கிறீர்கள், நீங்கள் போரை வெறுத்த போதிலும் உங்கள் மீது அது விதியாக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்றை நீங்கள் விரும்புவீர்கள், ஆனால் அது உங்களுக்கு தீமையாக இருக்கும். ஒன்றை நீங்கள் வெறுப்பீர்கள், ஆனால் அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். எது தீமை எது நன்மை என்பதை அல்லாஹ் தான் அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஆகவே சகோதரர்களே, அழகான நிம்மதியான ஒரு வாழ்வுக்கு மனிதன் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த விதியை அவன் நம்பி எது நடந்தாலும் இது அல்லாஹ் எனக்கு விதித்த விதி, இதை நான் ஏற்றுக்கொண்டு ஆக வேண்டும் என்ற அடிப்படையில் அவன் நம்முடைய ஆஹ் வாழ்க்கையை அவன் அமைத்துக் கொள்ள வேண்டும். அருமை சகோதரர்களே, ஆஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை சந்திக்கிறார்கள். சுவைப் பின் ஹாரிஸ் என்ற ஒரு சஹாபி. அப்ப அவங்க வந்து ரசூலுல்லாஹ் சந்திக்க வர்றாங்க. வந்த நேரத்துல அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் கிட்ட ஒரு ஆஹ் பேச்சுவார்த்தை நடக்குது. அது சம்பந்தமான ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது முஸ்தத் முஸ்தத்ரக் முஸ்தத்ரக் அல் ஹாக்கிம்ல. அப்ப சுவைப் பின் ஹாரிஸ் அவர்கள் அவருடைய கூட்டத்தினர் ரசூலுல்லாஹ்விடம் வருகிறார்கள். சாபிஉ வஹுவ சாபிஉ சபஅத்து மின் கௌமி. அந்த ஏழு நபர்கள்ல ஏழு நபர்கள் வர்றாங்க, ஏழு பேர் வர்றாங்க. அந்த ஏழு பேர்ல ஏழாவது மனிதராக சுவைப் பின் ஹாரிஸ் இருக்கிறார். வகால ரசூலு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லஹு இன்ன லிக்குல்லி கௌலின் ஹகீகத் ஃபமா ஹகீகத்து ஈமானி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுவைப் பின் ஹாரிஸ் என்ற அந்த சஹாபிட்ட கேட்கிறாங்க, ஒவ்வொரு வார்த்தைக்கும் சத்தியம் உண்டு. அப்ப உங்களுடைய ஈமானின் சத்தியம் என்ன? ஃபமா ஹகீகத்து ஈமானிக்கும், உங்களுடைய ஈமானுடைய உண்மையான உண்மை என்ன, ஒரு ஈமானுடைய உண்மை என்ன என்று கேட்கிறார். கால ஹம்சு அஷ்ரத ஹஸ்லா. இப்ப சுவைப் பின் ஹாரிஸ் சொல்றாங்க, பதினைந்து குணங்கள் இருக்கின்றன. இந்த பதினைந்து குணங்கள் தான் எங்களுடைய ஈமானுடைய உண்மையா, அதாவது உண்மையான ஈமானுக்குரிய அடையாளமா.
ஹம்சுன் நுமினு பிஹா, ஐந்தை நாங்கள் ஈமான் கொண்டோம், விசுவாசிக்கிறோம். வ ஹம்சுன் நஅமலு பிஹா, ஐந்து குணங்கள் அதை நாங்கள் செயல்படுத்துகிறோம். வ ஹம்சுன் துஹல்லிகுனா பிஹா, ஐந்து குணங்கள், ஐந்து விஷயங்கள் இருக்கின்றன, அந்த ஐந்து விஷயத்தை நாங்கள் குணமாக ஆக்கிக் கொண்டோம், எங்களுடைய குணங்களாக நாங்கள் ஆக்கிக் கொண்டோம் என்று சொன்னோம். அது எப்போ? ஃபில் ஜாஹிலியா, ஜாஹிலியா காலத்தில், அறியாமை காலத்தில் நாங்கள் எங்களுடைய குணங்களாக நாங்கள் ஆக்கிக் கொண்டோமே, அதை இப்பொழுதும் என்ன செஞ்சிருக்கிறோம், குணங்கள் எங்களுடைய குணங்களாக நாங்கள் ஆக்கி ஆக்கியிருக்கிறோம்னு சொன்னார். ஃபநஹ்னு அலைஹா இல்லா அன் தக்ரஹ மினா ஷைஅன், இதுவரைக்கும் நாங்கள் அந்த அஞ்சு குணத்தில் தான் இருக்கிறோம். ஆனா அதுல இருந்து எதை நீங்கள் வெறுக்கிறீர்களோ அதை தவிர, நாங்கள் கொண்ட அந்த ஐந்து குணங்களில் எதை நீங்கள் வெறுக்கிறீர்களோ அதை தவிர மற்றபடி எல்லாத்தையும் இதுவரைக்கும் நாங்கள் தொடர்ந்து அந்த அந்த ஐந்து குணங்களை தான் நாங்கள் இருக்கிறோம். அந்த ஐந்து குணங்களை உடையவர்களாக நாங்கள் ஜாஹிலியா காலத்தில் எந்த ஐந்து குணங்களை கொண்ட எங்களுக்கு எங்களாக தமிழ தனதாக நாங்கள் ஆக்கி கொண்டோமோ அதை தொடர்ந்து நாங்கள் இருக்கிறோம் என்று அவர்கள் சொல்றாங்க. கால ஒமல் ஹம்சுல்லதி தஹல்லக்தும் பிஹா, சொல்றாங்க, எந்த ஐந்து குணங்கள், எந்த குணங்களை நீங்கள் தனதாக ஆக்கி கொண்டீர்களோ அந்த ஐந்து குணங்கள் என்ன என்று கேட்கிறார். ஃபில் ஜாஹிலியா, அறியாமை காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கேள்வி கேள்வி கேட்ட உடனே அவர் சொல்றார், கால அஷ்ஷுக்ரு இந்த ரஹா, இன்பகரமான காலகட்டத்தில் நன்றி செலுத்துவது, வஸ்ஸப்ரு இந்தல் பலா, துன்பமான காலகட்டத்தில் பொறுமை செய்வது. இது ஜாஹிலியா காலத்தில் இருந்திருக்கு பாருங்க. ஜாஹிலியா காலத்தில் இது இருந்தது, அது இன்னும் இப்போ இன்னும் நான் கடைபிடிக்கிறோம். இன்பகரமான காலத்தில் நல்ல வாழும் பொழுது, செழிப்பாக வாழும் பொழுது, செழிப்பான அந்த நிலையில் அங்க இருக்கிற பொழுது நன்றி செலுத்துவோம். துன்பமாக துன்பம் வந்தது என்று சொன்னால், துயரம் வந்தது என்று சொன்னால், கவலையான அந்த காலகட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னால் பொறுமையாக இருக்கும். இரண்டாவது, வஸ்ஸப்ரு ஃபி மவாத்திரில் லிகா வர்ரிதா பி மர்ரல் கதா, ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்ளக்கூடிய போர்கள் இருக்குமே, அந்த போர்களில் பொறுமை செய்வோம். எங்களை கடந்து செல்லக்கூடிய விதியை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். போர்களில் போர் நடக்கும் பொழுது, ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்கின்ற போர் நடக்கும் பொழுது என்ன செய்வோம்? பொறுமையாக இருப்போம். ஒரு ரிதா பி மர்ரல் கதா, அதாவது ஒரு விதி ஒரு விதி எங்களை கடந்து செல்கிறது என்று சொன்னால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். மூணாவது, ஒரு சபரு இந்த சமாதத்தில் அதா, எதிரிகளுடைய சந்தோஷத்தின் மீது நாங்கள் பொறுமையாக இருப்போம். எதிரிகள் என்ன திட்டினாலும், என்ன ஏசினாலும், பேசினாலும், கேலி கிண்டல் செய்தாலும், எது செஞ்சாலும் அது நாங்கள் பொறுமையாக இருப்போம் என்று அந்த சுவைதில் ஹாயித் அவர்கள் சொல்கிறார். ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலமாஉ உலமாஉ காது மின் சத்கிஹிம் சித்கிஹிம் அன் யகூனு அம்பியா.
இவர்கள்தான் சகிப்புத்தன்மையுடையவர்கள், இவர்கள் தான் உண்மையான அறிஞர்கள். அவர்களுடைய உண்மையின் காரணமாக அவர்கள் நபிகளாக ஆகக்கூடியவர்கள். அதாவது நபிகள் ஒரு ஒரு நபிமார்களுடைய குணங்கள் எதுவாக இருக்குமோ அந்த மாதிரி குண அந்த மாதிரி குணங்களாக இருக்கின்றன. இவர்கள் அவர்கள் உண்மையின் காரணமாக அவர்கள் நபிமார்களாக ஆகக்கூடிய ஆகக்கூடிய தன்மை உடையவர்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் அவரை அங்கே பாராட்டுகிறார்கள். முஸ்ததக் ஹாக்கிம்ல இந்த சம்பவம் இடம்பெறுகிறது. அல்கமா பின் ஸைத் யஸீத் ரலியல்லாஹு அவர்கள் அறிக்கிறார் அறிவிக்கிறார். அருமை சகோதரர்களே, இதுல அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், நாங்க வந்து நம்ம செழிப்பான நேரங்களில் இன்பமாக இருக்கும் பொழுது, எந்த கஷ்டம் இல்லாம நல்ல மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அதுக்கு அதுக்கு அல்லாஹ் நன்றி செலுத்துவோம். எங்களுக்கு துன்பம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், கவலை ஏற்பட்டு விட்டது என்றால் அந்த சமயத்தில் அல்லாஹ்வை நாங்கள் நிந்திக்க மாட்டோம், பொறுமையாக இருப்போம் என்று சொல்ற. இதுதான் மிக முக்கியமான அம்சம். இந்த இரண்டு அம்சங்களை நாம் நம்முடைய குணங்களாக கொள்ள வேண்டும். இந்த மாதிரி குணங்கள் தான் ஒரு மனிதனை ஆஹ் அச்சமற்ற வாழ்க்கை வாழ்க்கை வாழச் செய்கின்றது. இந்த மாதிரி குணங்கள் தான் மனிதனை அழகான வாழ்க்கையாக வாழச் செய்கின்றது. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை நமக்கு கற்றுத்தந்தார்கள். என்னன்னு சொன்னால், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஜஹதில் பலா வ தரக்கி ஷகா சூஇல் கதா வ ஷமாதத்தில் ஆதா. முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு துஆ. யா அல்லாஹ், நான் உன்னிடம் கடினமான சோதனையை விட்டு பாதுகாப்பு தருகிறேன். வ தர்க்கி வ தர்க்கி ஷகா, என்னை கெடுதி பிடிப்பதிலிருந்து பாதுகாப்பு தருகிறேன். வ சூஇல் கதா, விதிக்கப்பட்டதின் தீமையை விட்டு பாதுகாப்பு தருகிறேன். வ ஷமாதத்தில் அஅதா, விரோதிகளின் சந்தோஷத்தை விட்டு பாதுகாப்பு தருகிறேன் என்று ரசூலுல்லாஹி துஆவை கற்றுத் தந்திருக்கிறார். இந்த துஆக்களை நான் என்ன செய்தோம், நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த மாதிரி க இந்த மாதிரி நிலைகள்ல சந்தோஷமாக இருக்கின்ற பொழுது, செழிப்பா இருக்கின்ற பொழுது, இன்பமாக இருக்கின்ற பொழுது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதாக இருக்கணும். துன்பமாக இருக்கின்ற பொழுது, கவலையான நேரங்களில் எல்லாமே அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்த அந்த நமக்கு விதித்த அந்த விதியை நம்பி அதை அது நல்லதாகத்தான் நமக்கு இருக்கும். அல்லாஹ் நலவை தான் நமக்கு நாடுவான், ஒரு பொழுது அல்லாஹ் நமக்கு தீமையை நாட மாட்டான் என்று நம்பி பொறுமையாக இருக்கிறோம். இப்படி இருந்தால் நம்முடைய வாழ்வு நல்ல ஒரு வாழ்வாக, அழகான ஒரு வாழ்வாக இருக்கும் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ரசூலுல்லாஹி அவர்கள் சொன்ன ஒரே ஒரு ஆஹ் அழகான வாழ்வு வாழ வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு தேவையான ஒரு விஷயத்தை ஹதீப் அவர்கள் சொன்னார்கள். அதை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். அல்லாஹ் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார், அழகான வாழ்வு வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தேவையானது என்ன? அல்லாஹ் சொல்றான், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன் அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன்.
அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமா அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள், அல்லாஹ்வுடைய நேசர்கள் யார் என்றால் அவர்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள், கவலைப்பட மாட்டார்கள். அவர்கள் யார் என்றால் ஆமனு வக்கானு யத்தகூன், அவர்கள் ஈமான் கொண்டவர்களாக இருக்கிறார்கள், அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தக்வா என்றால் என்ன? அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்ட ஹராமாக்கப்பட்டவைகளை விட்டும் விலகி இருக்கிறார்கள். அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்ட தீமைகள் வந்து விலகி அல்லாஹ்வுக்கு பயந்து வாழக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இது ஒண்ணு. இரண்டாவதாக ரசூல் சொல்லி காட்டுகிறாங்க, அஜபல் அம்ரில் முஃமின் குல்லு கைருன் வலைஸ தாலிக லிஅஹதின் இல்லா லில் முஃமினீன். முஃமினுடைய நிலையை கண்டு ஆச்சரியமா இருக்கின்றது. அவனுடைய எல்லா நிலையும் ஹைராக அவனுக்கு நலவாகத்தான் இருக்கின்றது. வலைஸ தாலிக லிஅஹதின் இல்லா லில் முஃமினீன், இந்த நிலை என்பது முஃமின்களுக்கு தவிர வேறு யாருக்கும் ஏற்படாத ஒரு நிலை. என்ன அது? இன் அஸாபத்துஹு சர்ரா ஷக்கர லகான கைர் லஹு, அவனுக்கு இன்பம் ஏற்பட்டு சந்தோஷ சந்தோஷமான மகிழ்வான ஒரு நிலை ஏற்பட்டா நன்றி செலுத்துகிறான், அது அவனுக்கு நல்லதாக முடிகிறது. இன் அஸாபத்துஹு தர்ரா, அவனுக்கு துன்பம், துயரம், இடையூறு, தீங்கு என்று எது ஏற்பட்டாலும் அவன் சபர பொறுமையாக இருக்கிறான். ஃபகான கைரன் லஹு, அதுவும் அவனுக்கு என்ன செய்து நன்மையாக முடிகின்றது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். சுஹைப் ரூமி ரலியல்லாஹு தஆலா ஒரு நபிக்குரிய ஹதீஸ் முஸ்லிம் இடம்பெறுகின்றது. ஆக அருமை சகோதரர்களே, அழகான வாழ்க்கை ஒரு மனிதன் வாழ வேண்டும். அத அந்த உலகத்துல ஒரு நமக்கு ஒரு அழகான வாழ்க்கை எல்லாம் நமக்கு வாழச் செய்ய வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் மீது கொண்ட ஈமானில் கொஞ்சம் கூட ஒரு பலகீனத்தை நாம் ஏற்படுத்தக்கூடாது. அல்லாஹ் மீது ஈமான் கொள்வதோடு, அல்லாஹ்வின் தூதர் மீது ஈமான் கொள்வதோடு மிக முக்கியமான அம்சமாக அல்லாஹ் நமக்கு எதை விதித்திருக்கிறானோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு காரணம் கற்பித்துக் கொண்டிருக்க கூடாது. அல்லாஹ் எதை நாடினானோ அதுதான் நடந்தது, நடக்கும், இனி நடக்கப் போகின்றது. அவன் விதிக்காத எந்த ஒன்றும் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது என்ற ஒரு உறுதியை நம்முடைய மனதில் இருந்தது என்று சொன்னால் நாம் சஞ்சலப்பட மாட்டோம். நமக்கு எந்த ஒரு பலகீனமும் நம்முடைய ஈமானில் ஏற்படாது. ஆக பலமான ஈமான் உள்ளவர்களாக வாழ்ந்தால்தான் அழகான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தருவதாக சொல்லி காட்டுகின்றான் என்பதை நாம் மனதில் கொண்டு கடைசி மூச்சுள்ள வரை உண்மையான உண்மைகளாக வாழ்வதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு உங்களுக்கு தந்தருவானாக. ஆமீன். வாஹிதாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.